வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேச. இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர் மீதான சொத்து குவிப்பு வழக்கினுடைய தண்டனை விவரங்களும் வெளியாகி இருக்கிறது.
சார் வணக்கம்.
ஜஸ்டிஸ் டி ஜெயச்சந்திரன் அவர்கள் அந்த விவரங்களை வெளியிட்டிருக்கிறார். மூன்று ஆண்டு சிறை தண்டனை, கூடுதலாக ஐம்பது லட்சம் அபராதம் இருவருக்கும் அப்படின்னு தனித்தனியாக விதித்திருக்கிறார்கள். முப்பது நாட்கள் சென்டென்ஸ் சஸ்பெண்டும் ஆயிருக்கிறது. இந்த டெவலப்மெண்ட்ஸ், இதனுடைய விஷயங்கள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. தமிழ்நாடு அரசியலில் நிச்சயம் பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. இன்னும் சொல்லப்போனால் இந்தியா கூட்டணியின் பெருமைகளை, புகழை, அதனுடைய வல்லமையை, அதனுடைய செயல்பாடுகளை ஓரளவுக்காக வேணும் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு கொண்ட ஒரு நிகழ்வு. ஒரு சிட்டிங் மினிஸ்டர் பத்தா பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அவர் அமைச்சராக இருந்தபொழுது செய்த ஊழலுக்காக இப்பொழுது கீழமை நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அவரும் அவருடைய மனைவிக்கும் தலா மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தின் தனி நீதிபதி ஜஸ்டிஸ் டாக்டர் ஜி ஜெயச்சந்திரன் அவர்கள் முப்பது நாட்களுக்கு இந்த தீர்ப்பை தள்ளி வைத்திருக்கிறார், சஸ்பெண்ட் செய்து தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறார். இந்த முப்பது நாட்களுக்குள் உச்சநீதிமன்றத்தை அணுகி நிவாரணம் பெற்றுக்கொள்ளுமாறு அவர் கூறியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று ஆட்சி காலத்தில் அன்றைய திமுக ஆட்சியில் உயர்கல்வித்துறை மற்றும் கனிம வளத்துறையை கையில் வைத்திருந்த பொன்முடி அவர்கள் ஒன்று புள்ளி ஏழு நாலு கோடிக்கு அதிகமாக வருமானத்துக்கு பொருந்தாத விதத்தில் சொத்து சேர்த்ததாக வழக்கு. இந்த வழக்கில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு, ஜெயலலிதா அரசு வந்த பிறகு தமிழக அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறை D V A C, Directorate of Vigilance and Anti Corruption, Ponmudi மற்றும் அவருடைய மனைவி திருமதி விசாலாட்சி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்கிறது. அந்த வழக்கை விசாரித்த விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றம் ஏப்ரல் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் இரண்டு பேரையும் குற்றமற்றவர்கள், அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க அரசு தரப்பு தவறிவிட்டது என்று கூறி இரண்டு பேரையும் விடுதலை செய்கிறது. அதனை எதிர்த்து ரெண்டாயிரத்தி பதினேழில் எடப்பாடி பழனிசாமி அரசு மேல்முறையீடு செய்கிறது. அந்த மேல்முறையீட்டை விசாரித்து ஆறு ஆண்டுகள் கழித்து நேற்றைக்கு முன்தினம் டிசம்பர் பத்தொன்பது சென்னை உயர்நீதிமன்றத்தின் தனி நீதிபதி ஜஸ்டிஸ் டாக்டர் ஜெயச்சந்திரன் இரண்டு பேரும் குற்றவாளிகள் தான், இந்த இரண்டு பேருக்கும் எதிரான ஆதாரங்களை டிவிஎஸ்சி சமர்த்திருந்த போதும் சமர்ப்பித்திருந்த போதும் அதனை கண்டுகொள்ள கணக்கில் எடுத்துக்கொள்ள தனி நீதிபதி தவறிவிட்டார்.
ட்ரையல் கோர்ட்டோட
ட்ரையல் கோர்ட் ட்ரையல் கோர்ட் தவறிவிட்டது, விசாரணை நீதிமன்றம் தவறிவிட்டது.
அவர்கள் தாக்கல் செய்த வருமான வரி கணக்குகள், வங்கி கணக்குகள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இருவரையும் விடுதலை செய்தது தவறு. வங்கி கணக்குகள் மற்றும் வருமான வரி கணக்குகள் என்பது வருமானம் வந்தது என்பதற்கான கணக்குகள் தானே தவிர அவை முறைகேடாக சேர்த்தப்பட்ட சொத்துக்கள் இல்லை என்பதற்கான ஆதாரங்களாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். மேலும் கீழமை நீதிமன்றங்கள் இது போன்ற தீர்ப்புகளை வழங்கும்போது அவை பிற்காலத்தில் மாற்றப்படாது, அவற்றை அப்படியே மேலே மேல் நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ளும் என்கின்ற ஒருவித எண்ணத்தில் செயல்படுவது ஏற்க முடியாதது என்றும் முக்கியமான கருத்தை தெரிவித்திருக்கிறார். விசாரணை நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு என்பது சட்டத்தின்பால் செல்லாதது, த ஏற்றுக்கொள்ள முடியாதது, தவறானது என்று கூறி அந்த தீர்ப்பை ரத்து செய்து இரண்டு பேரும் குற்றவாளிகள் தான் என்று அறிவித்த நீதிபதி இன்றைக்கு, அதாவது டிசம்பர் இருபத்தொன்று, இரண்டு பேரும் தன் முன்னால் ஆஜராக வேண்டும், அவர்களுக்கான தண்டனையை கொடுப்பதற்கு முன்பு அவர்கள் கருத்துக்களை கேட்க விரும்புவதாக தெரிவித்தார். அதன்படி இரண்டு பேரும் இன்றைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகி தங்களுடைய மருத்துவ சான்றிதழ்களை கொடுத்திருக்கிறார்கள். திரு பொன்முடி அவர்களுக்கு எழுபத்தி மூன்று வயதாகிறது. அவருடைய மனைவி திருமதி விசாலாட்சி அவர்களுக்கு அறுபத்தெட்டு வயதாகிறது. இரண்டு பேரின் மருத்துவ அறிக்கைகளை எல்லாம் படித்து பார்த்த நீதிபதி இரண்டு பேருக்கும் தலா மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்திருக்கிறார். ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம். இருவரும் உச்சநீதிமன்றத்தை அணுக ஏதுவாக முப்பது நாட்களுக்கு தன்னுடைய தீர்ப்பை அவர் தள்ளி வைத்திருக்கிறார். இதன் காரணமாக உடனடியாக சிறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பிலிருந்து தற்காலிகமாக பொன்முடியும் திரு பொன்முடி அவர்களும் அவருடைய மனைவி திருமதி விசாலாட்சி அவர்களும் தப்பித்திருக்கிறார்கள் என்று என்பதுதான் யதார்த்தம்.
ஸோ இப்போ இந்த முப்பது நாட்கள் என்பது சிறைக்கு போவதற்கு தண்டனைக்கான ஸ்டே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு. இப்போ இந்த வினாடி, அதாவது இது கன்விக்ஷன் வந்தபோதே அவருடைய அமைச்சர் பதவி என்பது பறிபோய் விட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாங்க. இப்போ இதற்கு பிறகு என்ன ப்ராசஸ் ஆகும் சார்? அந்த திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியை வேக்கண்ட்டுன்னு அறிவிக்கிறதுக்கான ஃப்ளோ எப்படி இருக்கும்? அது உடனடியாக நடக்குமா ப்ரொசீஜரெல்லாம்?
நடக்க வேண்டும். அதாவது நல்லா சொன்னீங்க நீங்கள். தீர்ப்பு வந்த அந்த நிமிடமே, அவர் கன்விக்ஷன் அனௌன்ஸ் பண்ண அந்த நிமிடமே பதவி இழந்து விடுகிறார். எம்எல்ஏ பதவி இழந்து விடுகிறார். டைரெக்டாக எம்எல்ஏ பதவி இழந்துடுறார். எம்பி பதவி எம்எல்ஏவாக இருக்கவங்க அந்த பதவியை முதல்ல இழந்துருவாங்க. அதன் மூலம் வந்து அவங்க எம் அமைச்சராகவோ முதலமைச்சராகவோ பிரதமராகவோ இருக்கக்கூடிய தகுதியை இழந்துருவாங்க. அமைச்சர் பதவி இழந்தார்னு சொல்வது தவறு, எம்எல்ஏ பதவி இழந்தார் என்று சொல்வதுதான் சரியானது. ஏன்னா எம்எல்ஏ பதவி தான் அமைச்சர் பதவிக்கான அடிப்படை. ஊழல் வழக்குகளில் நீதிமன்ற கீழமை நீதிமன்றங்களாலோ உயர் நீதிமன்றத்தாலோ ஒருவர் தண்டிக்கப்பட்டால், அதாவது குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டால், கன்விக்டட் ஆனால் கன்விக்ட் ஆனால் தண்டனை விவரம் சென்டென்சிங் வந்து அடுத்த நாளோ அதற்கு அடுத்த நாளோ ஒரு வார காலமோ பொறுத்து கூட கொடுக்கலாம். ஆனால் அந்த காலகட்டம் வரையில் அவர்கள் பதவியில் நீடிக்க முடியாது. கன்விக்ஷன் வந்துடுச்சுன்னா அந்த நொடியே அவர்களுடைய பதவி போய்விடும். அப்படி பார்க்கும்போது நேற்றைக்கு முன்தினம் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி திரு பொன்முடியும் திருமதி விசாலாட்சி அவர்களும் குற்றவாளிகள் என்று நீதிபதி தீர்ப்பளித்த அந்த நிமிடமே திரு பொன்முடி அவருடைய எம்எல்ஏ பதவி போய்விட்டது. அவருடைய மந்திரி பதவியும் அதன் மூலம் போய்விட்டது. இப்போ ப்ராசஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ப்ரொசீஜர் என்னென்னா, இவர்கள் உச்சநீதிமன்றத்தை இன்று நாடப்போகிறார்கள். முப்பது நாள் டைம், அதுக்குள்ளே போகணும். பொதுவாக கன்விக்ஷனையும் சேர்த்து, கன்விக்ஷன் அண்ட் சென்டென்சிங் ரெண்டையும் சேர்த்து ஸ்டே பண்ணால் மட்டும்தான் எம்எல்ஏ பதவி தப்ப முடியும். சென்டென்சிங்கை ஸ்டே பண்ணால் சிறைக்கு போவதிலிருந்து தப்ப முடியும், ஆனால் பதவி இழப்பிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் இவங்க அப்பீலில் போகும்போது எப்பயுமே கன்விக்ஷன் சென்டென்சிங் ரெண்டையும் ஸ்டே பண்ணணும்னு தான் சாதாரணமாக கேட்பாங்க. ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸில் தான் சுப்ரீம் கோர்ட் கன்விக்ஷனை ஸ்டே பண்ணியிருக்கு. அதுவும் ஊழல் வழக்குகளில் சுப்ரீம் கோர்ட் கன்விக்ஷனை ஸ்டே பண்ணது என்பது ஆல்மோஸ்ட் நில், ஆல்மோஸ்ட் நில். இப்போ ராகுல் காந்தி கேஸெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவதூறு வழக்கு, அதில் வந்து கன்விக்ஷனை ஸ்டே பண்ணலாம். மற்ற மாதிரி ஊழல் வழக்குகளில், ஊழல் வழக்கு, கொலை வழக்கு, கொலை வழக்குகளில் கூட சில நிமிஷம் அந்த கேரளா எம்பி கேஸில் வந்து கொலை வழக்கில் வந்து கேரளா ஹைகோர்ட் கன்விக்ஷனை ஸ்டே பண்ணி அவர் மறுபடியும் எம்பி ஆனார், லக்ஷ்மி லக்ஷதீப் எம்பி.
லக்ஷ்மிதீப் எம்பி
அதன் பிறகு அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட் அதை ரத்து பண்ணுச்சு. அப்புறம் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டே வித் கண்டிஷன்ஸ் கன்விக்ஷனை ஸ்டே பண்ணுச்சு. கொலை வழக்குகளில் கூட கன்விக்ஷனை ரேர் கேஸில் ஸ்டே பண்ணி எம்எல்ஏ எம்பிக்களுக்கு பதவியை தப்பித்துக் கொள்ள உதவும் உச்சநீதிமன்றம். ஆனால் ஊழல் வழக்குகளில் என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமே ஆனால் ஊழல் வழக்குகளில் கன்விக்ஷனை வந்து this is subject to correction, ஊழல் வழக்குகளில் உச்சநீதிமன்றம் கன்விக்ஷனை ஸ்டே பண்ணதாக வரலாறு இல்லை. அப்படி இருந்ததுன்னா மேபி அது one or two cases, very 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 rarest of rare cases.
Jayalalithaa அவர்களுக்கு கூட பெயில் தான் கொடுத்தாங்க.
Jayalalithaa கூட சென்டென்சிங்கை தான் ஸ்டே பண்ணாங்களே ஒழிய கன்விக்ஷனை ஸ்டே பண்ணலை. ஆகவே திரு பொன்முடி அவர்களுக்கு கன்விக்ஷனை ஸ்டே பண்ணுவதற்கான வாய்ப்பு அரிதினும் அரிது. சென்டென்சிங்கை ஸ்டே பண்ணி பெயில் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அது உச்சநீதிமன்ற எந்த நீதிபதி கிட்ட போது இந்த வழக்கின் தன்மை எத்தகையது என்பதை பொறுத்த விஷயம். ஆகவே முப் அவர் சிறைக்கு போவதிலிருந்து இப்போது தப்பித்து விட்டார். முப்பது நாட்களுக்குள் உச்சநீதிமன்றத்தில் அவருக்கு ஜாமீன் கிடைக்கும் என்றால் சென்டென்சிங்கை ஸ்டே பண்ணால் அந்த வழக்கின் மேல்முறையீடு முடியும் வரையில் அவர் சிறைக்கு போகாமல் இருப்பார். ஆனால் அவர் பதவி இழந்தது இழந்தது தான். ஏன்னா கன்விக்ஷனுக்கு ஸ்டே கொடுக்கறதுன்றது ஜீரோ பர்சன்ட்லேருந்து ஒரு பர்சன்ட் வரைக்கும் தான் வாய்ப்பு. ஆகவே திரு பொன்முடி அவர்கள் எம்எல்ஏ பதவி இழந்து விட்டார். இப்போ இவங்க வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டு காப்பியே, எது நம்ம இப்போ இருக்க ஜட்ஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டு காப்பி ஸ்பீக்கருக்கு, தமிழ்நாடு சட்டமன்ற சபாநாயகருக்கு இரண்டு மூன்று நாட்களுக்குள் அனுப்பி வைக்கப்படும். அவர் நியாயப்படி பார்த்தால் அதை உடனடியாக எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்பிச்சு எலெக்ஷன் கமிஷன் அதனை உடனடியாக ஏற்றுக்கொண்டு திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி காலியாக இருக்கிறது என்று சொன்னால்தான் அதிகாரப்பூர்வமாக பொன்முடி பதவி இழந்து விட் தகுதி இழந்து விட்டார் என்பது அதிகாரப்பூர்வமாக நடைமுறைக்கு வரும்.
அது பப்ளிஷ் பண்ணணும் கெசட்ல.
பப்ளிஷ் பண்ணணும். ஆமாம், கசட்டில் கசட்டில் கரெக்டாக சொன்னீங்க. இதில் வந்து சபாநாயகர் உச்சநீ சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு சபாநாயகருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட பிறகு அவர் இதன் சட்ட சிக்கல்கள் இருக்கின்றன, நான் ஆராய வேண்டியிருக்கிறது என்று காலம் தாழ்த்தினால் எலெக்ஷன் கமிஷனுக்கு இதுக்கு போகாமல் இருக்குன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு போகிற வரைக்கும் அவருடைய தகுதி இழப்புக்கான அஃபிஷியல் கெசட் நோட்டிஃபிகேஷன் வராது.
இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலாம். உயர்நீதிமன்ற தீர்ப்பு நம்முடைய சபாநாயகருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட பிறகு அவர் அவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள், ஆகவே அந்த உத்தரவு வரும் வரையில் நான் இதை எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்ப மாட்டேன் என்று ஒரு ஸ்டாண்டை சபாநாயகர் எடுக்கலாம். நமக்கு தெரியாது.
கிட்டத்தட்ட அவங்க ஜெயலலிதா அவர்கள் பெயில் வாங்கிட்டு ரிட்டர்ன் வந்து போற வரைக்கும்
ஜெயலலிதாக்கு அப்படி தான் ஆச்சு. ஜெயலலிதாக்கு கிட்டத்தட்ட முப்பது நாள் பெயில் வந்த பிறகும் அவங்களுக்கு பெயில் இருபது நாள் பொறுத்து தான் வந்தது. அந்த பெயிலில் வந்து பத்து நாள் போ பதினஞ்சு நாள் அவங்களுக்கு வந்து அவங்களோட தொகுதி காலியாச்சுன்னு அறிவிக்கவே இல்லை. ஏன்னா சபாநாயகர் ஈசிக்கு அனுப்பவே இல்லை. அப்புறம் ஈசிக்கு அனுப்பிச்சு அங்கே தூங்குச்சு. அப்புறம் இது பெரிய பிரச்சனையாக கிளம்புன பிறகு தான் ஈசி வந்து ஜெயலலிதா தொகுதி வேக்கண்ட்டாக இருக்குன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி ஏதாவது நடக்குமானா முன்னுதாரணங்கள் இருக்குது, முன்னுதாரணம் இருக்குது. அதற்கு வந்து சபாநாயகரோட தனி உரிமைன்னு சொல்லலாம். அல்லது சபாநாயகர் நான் சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க அப்பீல் போயிருக்கிறதால கன்விக்ஷனுக்கு ஸ்டே கிடைக்காதுன்னு நீங்கள் எதை வச்சு சொல்லுவீங்க, ஒரு பர்சன்ட் சான்ஸ் இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காலம் தாழ்த்தலாம். நமக்கு தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு. ப்ரொசீ ப்ரொசீஜர் இதுதான். உயர்நீதிமன்றத்திலேருந்து இன்றைக்கோ நாளைக்கோ நாளை மறுநாளோ மூன்று நாட்களுக்குள் அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி ஸ்பீக்கருக்கு போயிடும். ஸ்பீக்கர் அதனை உடனடியாக எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்பணும். அனுப்புனாங்கன்னா இப்போ இருக்க எலெக்ஷன் கமிஷன் நமக்கு தெரியும், அவன் அடுத்த ஒன் ஹவரில் வந்து அது வேக்கண்ட்டுன்னு அனௌன்ஸ் பண்ணுவான். பட் சபாநாயகர் நான் சட்ட நிபுணர்களை கலந்து ஆலோசிக்க வேண்டியிருக்கிறது, உச்சநீதி அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போயிருப்பதால் அதன் முடிவு வரும் முறையில் அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லைன்ற மாதிரி ஸ்டாண்ட் எடுத்தார்னா பொன்முடி தகுதி இழந்தவர் என்கின்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருவது என்பது தள்ளி போகலாம்.
இந்த இரண்டு நாட்கள் கன்விக்டட் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த நாளிலிருந்தே அவர் வந்து தேசிய கொடி கட்டிய வாகனத்துல பயணப்படலை, அவருடைய மகனுடைய வாகனத்துல போறாரு அப்படிங்கிறது.
முதல்ல
அப்ப அவங்களுக்கு அந்த கிளாரிட்டி வந்துருச்சு, கிட்டத்தட்ட மென்டலி ப்ரிப்பேர் ஆயிட்டாங்க, தயாராயிட்டாங்க அப்படின்னா அறிவிக்கிறதுக்கு அப்ப ஏன் ஹெசிடேஷன் கட்சி தரப்பில் அல்லது ஆட்சி தரப்பில் இருக்கிறதுங்கிற ஒரு கொஸ்டின் தொங்கிக்கிட்டு நிற்குது இல்லை? லாஸ்ட் ஆன்சர் பாக்குறாங்களா?
அது இன்னும் ரெண்டு மூணு நாளில் தெரியும். நீங்கள் சொன்ன மாதிரி நேற்றைக்கு முன்தினம் அவர் உடனடியாக அந்த தீர்ப்பு விழுப்புரத்தில் நிகழ்ச்சியில் இருந்தார். இந்த தீர்ப்பு அவருக்கு தெரிவிக்கப்பட்ட உடனேயே அவர் என்ன செய்தார்னா அரசு வாகனத்தை தவிர்த்து விட்டு சொந்த வாகனத்தில், மகனுடைய வாகனத்தில் அவர் சென்னைக்கு பயணப்பட்டார். இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு வரும்பொழுது கூட அவர் அரசு வாகனத்தில் வரவில்லை. அவரிடம் அவருடைய மனைவியும் தனியார் வாகனத்தில் தான் வந்தார்கள்.
ஒருவேளை கடந்த காலத்துல மாரலி சுப்பீரியர் அப்படின்னு திமுக பண்ணிக்கிட்ட கிளைம் எல்லாம் இப்போ அவங்கள தடுக்குதோ, அதை ஹெசிடேஷனை வர்றதுக்கு அதுவும் ஒரு காரணமா இருக்கும். கடந்த காலத்துல ஒரு மாரல் கிரவுண்டை எடுத்தது.
Yes, you are right. Morally பெரிய பேச்சுக்களை பேசினது, ஹை ஸ்டாண்டர்ட்ஸ் எடுத்தது, பேசாத பேச்செல்லாம் பேசினதோட விளைவு தான் இன்றைக்கி வந்து இங்கே வந்து நிற்கிது. ஜெயலலிதா சிறைக்கு போன ஆரம்ப கட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ஜெயலலிதாவை பற்றி பேசும்போதெல்லாம் திமுகவில் உள்ளவர்கள் பேசிய பேச்சுக்கள் என்ன என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். திமுக மீதான குற்றச்சாட்டுக்கள் வைக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் சொன்ன கருத்து என்பது, ஜெயலலிதா மாதிரி எங்கள் கட்சியில் யாராவது லஞ்சம் வாங்கி சிறைக்கு போயிருக்கிறார்களா, ஒரு உதாரணத்தை உங்களால் காட்ட முடியுமா, இப்படியெல்லாம் வீராவேசம் பேசுவார்கள். அவங்க கட்சியில் செல்வ கணபதி, இந்திரகுமாரி இவர்களெல்லாம் சிறைக்கு போனதை சுட்டி காட்டும் பொழுது அவர்கள் எங்கள் கட்சியில் ஊழல் செய்யவில்லை, ஜெயலலிதா அரசில் ஊழல் செய்துவிட்டு எங்கள் அரசுக்கு வந்த பிறகு சட்டம் தன் கடமையை செய்கிறது, அதற்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும் என்றெல்லாம் வந்து மாய்மாலம் செய்தவர்கள் இன்றைக்கு செந்தில் பாலாஜிக்கும் அதே வார்த்தையை முன்வைத்தவர்கள் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று அன்றைய கருணாநிதி அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்த பொன்முடி இன்றைக்கு அதே திமுக அரசில் கருணாநிதியின் மகன் ஸ்டாலினுடைய அரசில் சிறைக்கு போயிருக்கும் பொழுது எதை வைத்து நியாயப்படுத்துவார்கள்?
செந்தில் பாலாஜிக்கும்.
நீங்கள் சொன்னது மாதிரி ஹை மாரல் கிரவுண்ட்ஸ் இருக்குல்ல, ஜெயலலிதாவோடு ஒப்பிட்டு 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 நாங்கள் ஊழல் புரியாதவர்கள், நாங்கள் உத்தம சீலர்கள் என்று பேசிய பேச்சுக்கள் இன்றைக்கு மிக கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. ரெண்டாவது, இந்த பேசாத பேச்சு இருக்கு இல்லையா, குறிப்பாக ரெண்டரை வருஷத்தில், அதுக்கு முன்னால் கூட இல்லை, கருணாநிதி ஆட்சி காலத்தில் கூட இல்லை, இது ரெண்டரை வருஷத்தில் பேசிய பேச்சுக்கள் இருக்கு இல்லையா, சமூக நீதி, திராவிட மாடல், திராவிட ஸ்டாக், ஒன்றியம், இவையெல்லாம் இன்று சந்தி சிரிக்கும் பொருளாக மாறி இருக்கின்றன. சிக்கல் எங்கே வந்ததுன்னா ஹை மாரல் கிரவுண்ட்ஸால் வந்தது. அதிமுக அமைச்சர்கள் ஒவ்வொருவராக சிறைக்கு செல்லும் பொழுதெல்லாம் அதனை கெக்கொலி கொட்டி எள்ளி நகையாடி இன்பத்தை அனுபவித்தவர்கள் இன்றைக்கு மக்கள் மன்றத்தில் தோலுரிந்து நிற்கிறார்கள். இது கண்டிப்பாக திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அவப்பெயர்.
இப்போ இதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் போவது அப்படிங்கிறது எஸ்எல்பி மூவ் பண்ணுவாங்களா, இல்லை ஃபார்மல் அப்பீல் உடனடியாக தலையிடணும்னு கேட்பாங்களா, இல்லைன்னா நீங்கள் யூஷுவல் ஸ்டேட்டஸ் கோல அப்படியே வாங்க, இப்போ என்னென்ன கேஸ் இருக்கோ அந்த ஆர்டர்லேயே வாங்கன்னு அனுப்புவாங்களா? அது என்ன மாதிரி அங்கே வர வாய்ப்பு இருக்குது சார் லீகலாக?
என்னுடைய அசஸ்மெண்ட் சரியாக இருக்குமே ஆனால் I think it will be through S L P. S L P மூலமாக தான் போக முடியும் என்று நினைக்கிறேன். But this is subject to correction. கண்டிப்பாக அவர்களுக்கு மேல்முறையீட்டுக்கான உரிமை இருக்கிறது. அதனை நீதிபதி என்று தெளிவுபடுத்தி விட்டார். தனி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அதனை தெளிவுபடுத்தி விட்டார். பட் அது பை வே ஆஃப் எஸ்எல்பியா அல்லது வேறு எந்த ப்ரொசீஜர்ன்றது வந்து எனக்கு தெரியல. To my knowledge I think it could be S L P. Special leave petition, சிறப்பு அனுமதி மனு மூலமாகத்தான் அவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடப்போகிறார்கள். அங்கே என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. நம்ம உச்சநீதிமன்றம் என்பது நம்முடைய மூத்த வழக்கறிஞர் கே எம் விஜயன் அடிக்கடி சொல்வது போல் it's an unpredictable horse. அதை யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. மூணு கேஸில் மூணு வெவ்வேறு விதமான அணுகுமுறையை அவர்கள் கையாளுவார்கள். உறுதியாக நம்மால் சொல்ல முடியாது. மேல்முறையீடு போவதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கிறது என்பதை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதிப்படுத்தி விட்டது. ஏன்னா இன்றைக்கி மெட்ராஸ் ஹைகோர்ட் நினச்சிருந்ததுன்னா அவர்களை வந்து உடனடியாகவே சிறைக்கு அனுப்பியிருக்க முடியும். நீங்கள் சிறைக்கு போயிட்டு அப்பீல் போடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். செய்யலை அவங்க. இதை மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு த்ரீ இயர்ஸ்ன்னு போட்டுட்டு அதுக்கு பிறகு அவர் வந்து நீங்கள் தேர்ட்டி டேஸ் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாரு தன்னோட ஓன் ஜட்ஜ்மெண்ட். அந்த தேர்ட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்கன்றார். இப்போ தேர்ட்டி டேஸ் இதில் இன்னொரு நெருக்கடி என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ உச்சநீதிமன்றம் விடுமுறையில் இருக்குது.
இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து விடுமுறைன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த பதினஞ்சுலேருந்தே விடுமுறை மொ முதல்
இல்லை பதினஞ்சுல இருந்தே விடுமுறை, நியூ இயர் முடிஞ்சு மூன்று அல்லது நான்காம் தேதி தான்
தான் திறக்குது. ஆகவே வந்து இவங்க அதுக்கு இப்போ அப்படி பார்க்கும்போது ஒரு ரெண்டு வாரத்தை இவங்க இழந்துடுறாங்க. டூ வீக்ஸ் இவங்களுக்கு போயிடுது. ஏன்னா இது சுப்ரீம் கோர்ட் வெக்கேஷனில் இருக்கிறதுனால. சுப்ரீம் கோர்ட் வெக்கேஷன் முடிஞ்சோன்னா அவசர வழக்காக கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுவாங்க. நிச்சயமாக மூத்த வழக்கறிஞர்கள் இருக்காங்க இல்லையா, நிலை வித்வான்களாக திமுகவுக்கும் திமுக அரசுக்கும் கடந்த ரெண்டரை ஆண்டுகளாக மாறிப்போன கபில் சிபல், டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி, எல்லா கேஸ்லையும் அவங்க தானே வராங்க, முகுல் ரோத்தகி, இவங்கெல்லாம்.
முகுல் ரோஹத்கி.
இவர்களில் யாராவது வந்து நிற்பாங்க, அல்லது மூணு பேருமே வந்து கூட நிற்கலாம். அதாவது ஜெயலலிதா தான் செய்த பாவங்களை கழுவுவதற்காக தொண்ணூற்றி ஆறு கருணாநிதி அரசு வந்ததிலிருந்து சிறப்பு நீதிமன்றங்களை அமைத்து அவர் மீது பன்னிரெண்டுக்கும் மேற்பட்ட வழக்குகளை போட்டபோது தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பதினெட்டு ஆண்டுகள் தன்னுடைய வழக்குகளை வாதாடுவதற்காக மூத்த வழக்கறிஞர்கள் கிட்டத்தட்ட பத்து பேருக்கு அந்த காலகட்டத்தில் இந்த மிக மூத்த வழக்கறிஞர்கள் ஜாம் ஜெத்மலானி, ஃபாலி நாரிமன், கே கே வேணுகோபால் போன்றவர்களுக்கெல்லாம் வாரி வழங்கியதே கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும் வக்கீல் ஃபீஸ். நூறு கோடி ரூபாய்க்கு மேலே. இன்ஃபேக்ட் அதை வச்சு நான் ஒரு ரெண்டு மூணு ஆர்டிக்கலே பண்ணியிருக்கேன் நான். அது மாதிரி இப்போ கடந்த ரெண்டரை ஆண்டுகளில் வந்து திமுக அமைச்சர்கள் மீதான இந்த வழக்குகள் விசாரணை, செந்தில் பாலாஜி விஷயத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இனிமேல் பொன்முடி இதை பார்த்தீங்கன்னா மூத்த வழக்கறிஞர்களுக்காக இவர்கள் செலவழித்த தொகை கண்டிப்பாக வந்து சில கோடிகளை தாண்டும். ரெட்டை இலக்கத்தில் சில கோடிகளை தாண்டும். ரெட்டை இலக்கத்தில் டபுள் டிஜிட் குரோட்ஸில் கண்டிப்பாக போகும். இது ஜெயலலிதா ஆட்சியைத்தான் எனக்கு நினைவுக்கு கொண்டு வருகிறது. ஏன்னா இன்றைக்கெல்லாம் ஒரு சீனியர் கவுன்சிலோட ஃபீஸுன்றது இந்த குறைஞ்சது வந்து உங்களுக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது லட்சம் மினிமம் ஒரு அப்பியரன்ஸுக்கு வந்து நின்றுட்டு நாளைக்கு அர்ஜென்ட்டுனா நாளைக்கு வந்து நின்னா நாளைக்கு மறுபடியும் ஒரு அதே ஃபீஸ் நாற்பதுலேருந்து ஐம்பது லட்சம், ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி லேக்ஸ். அப்படி பார்க்கும்பொழுது கடந்த ரெண்டரை ஆண்டுகளில் நான் வந்து கவர்மெண்ட்டுக்காக மூத்த வழக்கறிஞர்கள் வந்ததை கூட சொல்லலை, திமுக அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்குகளில் அவர்களுக்கு எதிராக வந்து அப்பீர் ஆகி சென்னையிலையும் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயும் சுப்ரீ சுப்ரீம் கோர்ட்லேயும் செந்தில் பாலாஜி, நம்முடைய அதன் பிறகு ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் எடுத்த கேஸில் தங்கம் தென்னரசு, கே கேஎஸ்எஸ்ஆர், அதில் பொன்முடி, இப்போ வரப்போகிற கேஸு, இதெல்லாம் பார்த்தா டபுள் டிஜிட்டில் சில கோடிகளை தாண்டும். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ திரு பொன்முடி அவர்கள் மீது இன்னொரு சொத்து குவிப்பு வழக்கு இருக்குது. அது என்னென்னா தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்றில் அன்றைய திமுக அரசில் அமைச்சராக, போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும்போது வருமானத்துக்கு அதிகமாக சில கோடிகளை சேர்த்ததான வழக்கு. அதில் தான் அவரை வந்து அந்த வழக்கில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த ஜெயலலிதா கேஸ் போடுறாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் விழுப்புரம் நீதிமன்றம் அவரை விடுவிக்குது, that is discharge பண்ணுது. அதாவது விசாரணைக்கு முந்தின ஸ்டேஜில் டிஸ்சார்ஜ் பண்ணிடுது. அந்த டிஸ்சார்ஜை மெட்ராஸ் ஹைகோர்ட் அப்பீல்டு பண்ணுது ரெண்டாயிரத்தி ஆறில். ஆனால் சுப்ரீம் கோர்ட் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயும் என்னமோ அதை திரும்ப அனுப்புது. திரும்ப அனுப்பி அந்த கேஸில் தான் இழுத்து ஜவ்வு மாதிரி அந்த கேஸை இழுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினாலு வருஷம் பொறுத்து இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு அவர் அவசர அவசரமாக விழுப்புரத்துலேருந்து கேஸை வேலூருக்கு மாற்றி விடுதலை ஆகுறாங்க. அந்த கேஸை தான் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் எடுத்தார். இன்ஃபேக்ட் சுவமோட்டோவை எடுத்தார்.
சுவோமோட்டோ
இன்ஃபேக்ட் இந்த கேஸ் ரெண்டு நாள் மேலே வரும்போது எல்லாரும் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் எடுத்த கேஸ் நாங்கள் இல்லை, இது வேறு கேஸு, இது வந்து கம்ப்ளீட்டாக இது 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 வேறு கேஸ், முற்றிலுமாக இது வேறு கேஸ். முற்றிலுமானா ப்ரா இது தன்மை ஒன்று தான், சொத்து குவிப்பு வழக்கு. தான் ஒரு அரசியல்வாதி மீது ரெண்டு சொத்து குவிப்பு வழக்கு. தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்றில் அமைச்சராக இருக்கும்போதும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிப்பு கேஸு, ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் மந்திரியாக இருந்தபோதும் சொத்து குவிப்பு கேஸு. அதில் முதல்ல போட்ட சொத்து குவிப்பு கேஸில் அவர் ட்ரையல் கோர்ட்டில் இருபத்தி ரெண்டு வருஷம் ஒத்து விடுதலையே வாங்கிடுறாரு.
டிஸ்மிஸ்.
ஆனால் ரெண்டாவது சொத்து குவிப்பு கேஸில் அதுலேயும் விடுதலை வாங்குறாரு. ஆனால் அப்பீலில் அவருக்கு சிக்கல் வந்துடுது. இதை தவிர அவர் மேலே என்ன நாலு கேஸ் இருக்கான். ஸோ அவருடைய எலக்ட்ரல் அஃபிடவிட்டில் பார்த்தீங்கன்னா அவர் மீது மொத்தம் ஆறு வழக்குகள் இருக்கின்றன.
சாண்ட் குவாரியில் அனுமதி கொடுத்த விஷயங்கள் அது தனியாக இருக்கு.
அந்த வழக்குகள் அவர் மாமியாருக்கு பேரில் அரசு நிலத்தை வாங்கினது, அந்த வழக்கில் அவர் விடுதலை ஆயிட்டார். அப்புறம் இடியோட கேசஸ் இருக்குது அவர் மேலே. ஆகவே அவர் மீது மொத்தம் ஆறு கேசஸ் என்னமோ இருக்குது. அதில் வந்து இன்ட்ரெஸ்டிங்லி I think திமுக அமைச்சர்கள் அதிமுக அமைச்சர்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி கேஸ் போட்டுக்கிறாங்கல்ல, அதில் ரெண்டு சொத்து குவிப்பு வழக்குகளை ஃபேஸ் பண்ண ஒரே அரசியல்வாதி திரு பொன்முடி அவர்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். அந்த கேஸும் இப்போ ஜெயச்சந்திரன், டாக்டர் ஜெயச்சந்திரன் அவர் முன்னால் தான் இருக்குது. எது இந்த இந்த கேஸு ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ்க்கு எடுத்த கேஸும் அவர் முன்னால் தான் இருக்குது.
சுவோமோட்டோ கேஸ்.
அது என்ன அது என்ன ஆகும்னா அது அப்பீல் கிடையாது, ட்ரையல்.
பட் அது திரும்ப ட்ரையலுக்கு போகும். ட்ரையல்
ஒருவேளை அவரை விடுவிச்சது தப்புன்னா அது மறுபடியும் ரீட்ரையலுக்கு தான் அங்கே போகும். அங்கே போச்சுன்னா அங்கே மூணு வருஷம் நாலு வருஷம் ஊறும்.
அது குவரியை வந்து வெள்ளூருக்கு அனுப்புறதா திரும்ப விழுப்புரம் அனுப்புறதாங்கிறதான் குவரியாவே வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இங்கே வந்ததே தப்புன்றது.
ஏன்னா இங்கே வந்ததே தப்புங்கிறது தான் அவரோட
அது அது வேறு கேஸ், அது அப்பீல் கிடையாது. அப்பீல்னா சீக்கிரம் முடிவுக்கு வந்துடும். அது அது அப்பீல் கிடையாது, அது ட்ரையலே வந்து கொலாப்ஸ் பண்ணாங்கன்றது தான் சார்ஜ். அது அவர் மேலே தங்கம் தென்னரசு, கே கே சார் எல்லாம் ஒரே மாதிரி கேஸ்.
ஐ பெரியசாமி
எல்லாம் ஐ பெரியசாமி எல்லாருமே இல்லை, ஐ பெரியசாமி இல்லை, இவங்க ரெண்டு பேர் தான், மூணு பேர் தான், Ponmudy, Thangam Thennarasu, K K S S R. அதே மாதிரி ஏடிஎம்கேல வளர்மதி, ஓபிஎஸ் இந்த கேஸு.
சார், அது போக ஓபிஎஸ்.
இது எல்லாத்தையுமே திரும்ப ட்ரையலுக்கு அனுப்புனாங்கன்னா வான வேடிக்கைகள் தொடரும் அதில்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். பொன்முடி அவர்கள் அவருடைய வழக்கினுடைய அந்த தீர்ப்பு, தீர்ப்பு சொல்லக்கூடிய செய்திகள், அது அரசியலாக அடுத்து லீகலாக எப்படி மாறப்போகிறது, மக்கள் அதை எந்த அளவுக்கு பேலன்ஸ்டாக பார்க்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்த விஷயங்கள் மூலமாக நம்ம பார்த்துக்கலாம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.